ச்சே, சின்ன பொண்ணு நமக்காண்டி ஓடி ஓடி எவ்வளோ ஹெல்ப் பண்ணனா, ஆனா நம்மளால ஒரு ஹெல்ப் கூட அவளுக்கு பண்ண முடியல. தண்டனையை வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. என்ன பண்ண, ஊர் தலைவர்கிட்ட போய் கேட்டதுக்கு தண்டனை கொடுத்தது கொடுத்ததுதான் தண்டனையை அனுபவிக்கிட்டுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு தான் மனசு கேட்கவே மாட்டுக்கு. சின்ன பொண்ணு பாவம் எனக்காண்டி ஓடி ஓடி ஓடா தேஞ்சா.
அம்மா.
வா.
என்னம்மா சோகத்துல இருக்கீங்க? பஞ்சாயத்து தலைவி ஆயாச்சு, நீங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். நீங்க பஞ்சாயத்து தலைவி ஆனதுல இருந்து நீங்க நல்லா சிரிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேம்மா. ஏம்மா இப்படி சோகத்துல இருக்கீங்க?
என்னத்த சொல்ல மக்கா?
ஏம்மா என்னாச்சு?
இந்த மங்காத்தா எதையுமே ஈஸியா எடுத்துக்கிடுவா, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டா. ஆனா என்னையே ஃபீல் பண்ண வச்சாச்சு.
என்னாச்சுமா? யாரும் ஏதாவது சொல்லிட்டாங்களா?
என்ன யாரையும் சொன்னா நானே வெட்டி வகுந்துருவேன்ல. சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு, இந்த ஸ்னேக் ஆண்டிக்கு என்னம்மா ஆச்சு?
சின்ன பொண்ணு பார்வதிக்கே கோழி பண்ணையில போய் முட்டை திருடி இருக்கா.
ஐயோ,
ஆமா, அப்ப ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல. அவளுக்கு புத்தி எங்க போச்சுன்னே தெரியல. ஆனா பாவம், அவ ஊருக்கெல்லாம் முட்டை தருவேன்னு சொல்லி ஏமாத்துனதுனால அவ வந்து எடுத்துருக்கலாம். அது என்ன ஆயிட்டுனா இப்ப தண்டனை எல்லாம் அவளுக்கு கொடுக்க வேண்டியதாயிட்டு.
என்ன தண்டனமா கொடுத்திருக்கு?
பார்வதிக்கு அடிமையாட்டு விட்டுருக்கு, கொத்தடிமையாட்டு. அவளுக்கு கோழி பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் நீட்டாக்கணுமா, சாணி எழணுமா, என்னெல்லாமோ ரூல்ஸ் போட்டு அங்க இருத்திருக்கு. பாவமா இருக்கு.
அப்படியா?
ஆமாட்டி, ஏதாவது ஐடியா இருக்கா சின்ன பொண்ணை காப்பாத்துறதுக்கு?
ஏம்மா நான் ஒரு ஐடியா சொல்றேம்மா, ஆனா அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியலையே.
என்ன ஐடியா? எதுவா இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணுவோம், கேட்டுதான் பாப்போமே.
ஆ ஏம்மா, இந்த வெத்தலை இருக்காங்களாமா?
அது என்னது வெத்தலை இருக்காங்களா? ஏன் அதுவும் புருஷன் தானே?
வாங்கம்மா,
எப்பே உன் புருஷன் தானே?
சும்மா இருங்கம்மா.
சரி, வெத்தலை இருக்காங்க சொல்லுங்க.
தாயமோல என்ன பேசிட்டு இருக்கிறியா?
தாய் மூலம் பேசிட்டு இருக்கான், உன்னை பத்தி பேசல நாய. கலர் கலராக விதவிதமாக ரகரகமாக வகை வகையாக போடுவான் போடுவான் போடுவான். சுடிதார் சுடிதார் சல்வார்.
சும்மா தான் இருட்டி ஒரு நேரம் வாய வச்சுட்டு இருக்க மாட்டியா முண்டகண்ணி?
வாங்குட்டெல்லாம் இருந்துட்டு கொஞ்சமாவது வாய் பேசினாதான் உயிரோடி வச்சுக்கிடுவா. இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே என்ன குண்டு தோண்டி புதைச்சிருக்க மாட்டேன்.
சரி, ஏதோ முக்கியமான விஷயமா பேசிட்டு இருந்தீங்க, பேசுங்க.
உனக்கு இருக்க முடியாதுல்ல, தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த சொன்னோம்ல, ஊத்தினே திடிக்கலாம்.
எடி மெண்டல், உச்சி வெயில்ல யாராவது செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களா? உச்சி வெயில்ல செடிக்கு தண்ணி ஊத்துனா செடி செத்து போயிடும்.
சரி சரி, அப்ப சாயங்காலம் 4 மணி ஆகட்டும், அப்போ நான் அடிச்சு பாத்தேன் தண்ணி ஊத்துனேன்.
நாங்கெல்லாம் கரெக்ட் டைமா பார்த்து செடியெல்லாம் பாத்துக்கிடுவோம். நீ சும்மா இரு. ஏதோ பேசிட்டு இருந்தீங்களா, பேசுங்க.
ஒட்டு கேட்கணும்னா உங்க ஒப்பனை தவிர வேற யாராலையும் முடியாது, கேட்டியா?
ஏம்மா நான் சொல்ற ஐடியாவை கேளுங்க.
அம்மா சொல்லம்மா.
ஆ ஏம்மா, இந்த வெத்தலை இருக்காங்கல்ல?
இல்லாட்டி உன் புருஷன்னு சொல்லலாம்.
அம்மா வேற.
ஹலோ,
ஏம்மா நான் சொல்றது கேம்பியெல்லாம் மாட்டேலாமா, காமெடி பண்ணிட்டே இருக்கிறியா?
காமெடி பண்ணாவளா? உன் புருஷன் தானே, அவ கரெக்டா தானே சொன்னா.
எஸ்.
சும்மா இருங்க. எப்பா இந்த வெத்தலை அவங்கள கூட்டிட்டு வந்து நீங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. ஏன்னா வெத்தலையும் அந்த ஜீவா உண்டுல, அந்த அண்ணனும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அப்படியா ஜீவானா அந்த வயலட் மண்டிக்கே மோனா?
ஆமாமா, அந்த பார்வதி அண்டிகை மோவே அவங்களும் வெத்தலை அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க எல்லா விஷயம்னாலும் அவங்க சொல்லுவாங்க, அவங்களும் என்ன விஷயம்னாலும் இவங்க கிட்ட சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்து ஏதாவது அவங்க கிட்ட சொன்னா அந்த அண்ணன் கேட்பாங்க.
ஓஹோ,
இப்போ வேற வழியே கிடையாதுமா, இவங்களை வச்சு ஜீவானன்ட்ட பேசுறது மட்டும் தான் வழி. பேசி பாருங்க. அந்த அண்ணன் அம்மாட்ட ஏதாவது சொன்னா சின்ன பொண்ண தண்டனை கொஞ்ச நாள் குறையும்ல.
உடனே உன் மருமகனை கூப்பிடுடே.
ஆமா, இவளுக்கு காரியம் அவன் மட்டும் என் மருமவன் வாட்டி ஒன்னும் கூட முடியாது.
சீப்பா அக்கா, நீ ஃபோன் பண்ணுமாக்கா உன் மாப்பிள்ளைக்கு.
ஏன் போங்கம்மா, நானே கோவத்துல நம்பர் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வேற, நான் ஒன்னும் ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஆள் இப்படி சொன்னா நான் என்ன பண்ணேன்?
நீங்க ஃபோன் பண்ணுங்கம்மா.
எடே ஃபோன் பண்ணுடே உன் ஃபோன்ல இருந்து.
மாமி நீங்க யார்ட்டையும் கெஞ்சாதீங்க, நான் வந்துட்டேன். ஐயோ அவங்க வந்துட்டாங்கம்மா, நான் போறேன்.
மாமி.
மருமோனே.
மருமோனே வாங்கப்போ.
மருமோனே, உன்னை தேடிட்டே இருந்தேன் மருமோனே.
மாமி, நீங்க என்ன போன்லாம் பண்ண வேண்டாம் மாமி. என்ன நீங்க நினைச்சாலே போதும், நானே வந்து நிப்பேன், பாத்தீங்களா?
ஆமா மருமோனே, இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டியா? மருமோனே, காப்பி குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, ஜூஸா, என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும், என்னன்னாலும் கேளுங்க, செஞ்சிருவோம்.
இதுல நம்ம நின்னுட்டு இருந்தோம்னா நம்மளதான் காப்பி போட சொல்லுவா, பறந்துருவோம்.
மாமி, எதுனாலும் ஓகே.
ஐ, என்ன ஓடிட்டான்? மருமோனே, நீங்க வர நேரம் மாமனார் பின்னாடி தானே நின்னாரு.
ஆமா மாமி, நீங்க என்ன காப்பி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டோனே மாமா ஓடிட்டு.
பாத்தியெல்லாம் மருமோனே, ஒரு மரியாதையே இல்லாத பயம் இல்ல. ரெட்டி விண்மீனு, விண்மீனு சவுடி.
எம்மா, ஏன் விண்மீனுக்கு குரலு.
ஏ விண்மீனு, ஒரு கப் காப்பி போட்டு கொண்டு வாட்டி.
எம்மா போங்கம்மா.
போட்டு கொண்டு வாட்டி, ஏதோ பெரிய புது பொண்ணு நினப்பு. என்னாச்சு மருமோனே, சோகமாயிட்டியே? மாமனார் காப்பி போடாம ஓடிட்டாருனா நீங்க அந்த காப்பில இருந்து தப்பிட்டியேன்னு நினைங்க மருமோனே.
அப்படி இல்ல மாமி.
மருமோனே உண்மையாவே அவன் ஏன் ஒழுங்காவே காப்பி போட மாட்டாரு. சீ, இந்த பாலுக்கு பதிலா பச்சை தண்ணியை ஊத்தி எதெல்லாமோ போட்டு நல்லா காய்ச்சி கொண்டாரு. சும்மா இருங்க, நல்ல வேளை தப்பிட்டியா, ஃபீல் பண்ணாதுங்க.
இல்ல மாமி, கொஞ்ச நாளைக்கு பிறகு விண்மீனுக்கு குரலை கேட்டனா அதான் மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
கவலைப்படாதீங்க, விண்மீனை இன்னைக்கு உங்க கூட அனுப்பி வச்சிருவேன். காப்பி தானே போடுதானே, எதுக்கு பாத்திரம்லாம் உடையவே?
நான் உன்னை அப்படி போக மாட்டேன். எம்மா நீங்க சும்மா இருங்க.
எடி உனக்கு என்னைக்கு இவ்வளவு திமிரியா இருந்துச்சு? கெட்டனா இவனை தான் கெட்டுவேன்னு சொல்லிட்டு கலையில நின்னுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனா இப்ப இங்க இருக்கானா? பெத்தவி எத்தனை நாளைக்கு உனக்கு சோறு போடுவாவ?
மாமி அவ்வளவு ஏசாதுங்க.
மருமகனே, நீங்க தப்பா எடுத்துக்கிடாதுங்க. இப்படி எல்லாம் யாசனா உங்க கூட வருவா.
ஆமா மாமி.
இப்ப பாருங்க, இந்த செகண்டே உங்களையும் அவளையும் நான் சேர்த்து வைக்க பாருங்க. ரெடி விண்மீனு, தண்டச்சோறு மாதிரி வீட்லயே இருந்து தவுப்பேன், அம்மா சம்பாதிக்கிறதெல்லாம் தின்னுக்கிட்டே இருக்கணும். அப்பதானே போவ மனசாராதுல, அங்க போனா வேலை எல்லாம் செஞ்சு திங்கணும்.
நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிருங்கம்மா, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
உனக்கு தான் போக்கிடமே கிடையாது, எங்கடி போவா?
மாமி அப்படி சொல்லாதீங்க. எனக்கு அம்மா போகிட கிடையாது. என் புருஷன் இருக்கும்போது குத்துக்கல்லு மாதிரி என் புருஷன் இருக்கும்போது எனக்கு எங்கம்மா போகணும்? என் புருஷன் கூட என் புருஷன் வீட்டுக்கு போவேன். உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. வாக்குப்பட கிடைச்சா விரும்பாண்டி, சாட்சி சொல்ல சந்திரே வருவாண்டி. சாதிசனம் எல்லாம் தாண்டி கேட்ட வழி உடனே தருவா உன்னை விட.
ஐயா, இன்னொரு அளவு நீ சவுண்டு கேக்குது, காட்டு மாட்டு அழுது மாதிரி. என்னாச்சு, எதுக்கு அழுறீங்க சார்?
இல்ல மங்காத்தா, காட்டுல கட்டி இருந்துட்டு ஏன் மருமகனும் மவளை சேர்ந்துட்டாவ. எத்தனை சாமிட்ட வேண்டியிருப்பேன், எத்தனை கோயில்ல ஏறி இறங்கியிருப்பேன்.
உன்னால முடியல, என்னால எப்படி முடிஞ்சு பத்தியா, எப்படி சேர்த்து வச்சேன் பத்தியா? நான் சொன்னேன்னா பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மருமகனையும் மவளையும் சேர்த்து வச்சிருவேன்னு சொன்னேனே, செஞ்சுட்டேன் பத்தியா?
நீ உருப்படியா செஞ்சது காரியமே இந்த ஒண்ணு மட்டும்தான் மட்டி.
இனிமே நம்ம வீட்டுக்கு போலாம், நம்ம அழாத. மாமி ரொம்ப thanks மாமி, ரொம்ப thanks. நீங்க நல்லா இருக்கணும் மாமி. மாமா நீங்களும் நல்லா இருக்கணும்.
மருமகனும் ஒரு சின்ன ஹெல்ப். சின்ன பொண்ணு அந்த பார்வதி வந்து கொத்தடிமை மாதிரி அங்க வச்சிருக்கு, அதை இப்படியா தடுத்து நிறுத்தணும் பாத்துடுங்க.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஜீவா பாஸ் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. நான் அப்பவே சொன்னேன் ஜீவா பாஸ்ட்ட, பாவம் சின்ன பொண்ணு அக்காவை விடுன்னு. எனக்கு ஸ்லிம் பியூட்டி பாவம், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கலாம்.
ஆமா மருமகனே, உங்க மூலமா அவளுக்கு ஒரு நல்லது நடக்கட்டு. நீங்க எப்படியாவது ஜீவா பையன்கிட்ட பேசி சின்ன பொண்ணை விடுவிக்க வைங்க மருமகனே, புண்ணியமா போவோம், பாவம் சின்ன பொண்ணு.
நான் பேசி பாக்கேன் மாமி. இப்பவே போய் நான் ஜீவா பாஸ பார்க்கணும்னு சொல்லிட்டு நேர்ல போய் பேசி பாக்கேன், சரியா?
ஆ சரி மருமகனே, ரொம்ப நன்றி.
போயிட்டு வரேன் மாமி. பின்மினை கூட்டிட்டு நீ டைரக்டா கோயிலுக்கு தான் போகணும்.
போங்க போங்க, பார்த்து போங்க.
எப்பா அடா மங்காத்தா, நான் எவ்வளவு பாசமா கூப்பிடிய முட்டி.
மானங்கட்டவனே, காப்பி போடணும்னு சொன்னானே, சரி ஓடிட்ட பத்தியா கள்ள பையல.
பின்ன என்ன காப்பி போட சொல்லுவா? சரியாட்டுல இருக்க அடுப்பு கரண்ட நின்னு தீயில கிடக்கிறதுக்கு.
சரி சரி, இப்போ எனக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
லேட்டி.
பிளாஷ்பேக்.
ஏக்க ஏங்க இப்ப அழுதுட்டு இருக்கிறியே, என்ன நடந்துட்டு?
சின்ன பொண்ணு நம்ம நிலைமை ஒருக்க பாரு, சுத்தி பாரு, எங்க வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கோம்னு.
ஏக்க இப்ப இந்த பார்வதி பார்வையிட வருவா. இந்த நேரம் நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா நம்ம தோல்வி அடைஞ்சிட்டதா அர்த்தம். அழோதீங்க.
சின்ன பொண்ணு மனசு கஷ்டமா இருக்குடி.
ஏக்க மாடு நம்மள போல உயிர்வு தானே, மாடு கூட தானே இருக்கோம், அப்புறம் என்ன?
இருந்தாலும் வீட்டுல இருந்ததுக்கு முன்னாடி 3 நேரம் சாப்பிட்டுருப்பேன் சின்ன பொண்ணு, ஒரு நேரம் சாப்பாடு கூட தர மாட்டேங்காவா.
ஏக்க இப்படி நீங்க அழுதுட்டே இருந்தேன்னு வச்சிருங்களா, அவ சந்தோஷப்படுவாக்க. வந்து பார்க்க நேரம் நம்ம டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமா இருப்போம்.
எப்படி இந்த நிலைமையில உனக்கு இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஏக்க பின்ன அழுது தலையில அடிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? சந்தோஷமா இருப்பாங்க. அப்பதான் அவளுக்கு வயிறு தெரியும், இவளுக்கெல்லாம் தண்டனையே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அடிச்சு பத்தி நம்மள விரட்டி விட்டுருவா.
இப்ப மாடு சாணி போடும், அவளுக்கு அல்ல நந்தி மாடு சாணி போட சிரிச்சுட்டே நிப்பியோ?
ஏக்க அதான் இப்ப சாணி போடல இல்லக்க.
எவ்வளவு புல்லு கிடக்குன்னு பாருட்டி, அவளுக்கு தின்னுட்டு சாணி போட முட்டி அல்லணுமே. கடவுளே, நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட சாணி தெளிக்கிறதுக்கு வருத்தப்பட்டு சிமெண்ட் போட்டுட்டேன்.
போடும்போது பாத்துக்கலாம். நீங்க ஒன்னும் அல்லாண்டா, நானே அள்ளிடுவேன்.
உண்மையாவா சின்ன பொண்ணு?
ஏக்க ஆமாக்க, நான் எல்லாம் சாணி அள்ளுவேன். எங்க வீட்டுல எல்லாம் மாடு வளர்க்கா வல்லக்க.
அப்ப சரி சின்ன பொண்ணு, ஜாலி. நான் இதுக்கு இவ்வளவு நேரமா அழுதுட்டு இருந்தது சாணி எல்லணுமேனு பயந்துதான் அழுதுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் நினைச்சு நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் இருக்கேன்ல.
அப்ப சரி சின்ன பொண்ணு, நம்ம டான்ஸ் ஆடுவோமா? பார்வதியை கடுப்பேத்தலாம்.
அடிச்சுக்கவா, அடிச்சுக்கணும்.
ஊத்திக்கவா லடி
நீ வா.
உருட்டி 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 நாய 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 நாய
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
உருன்னு சொன்னேன்.
ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும்.
உருட்டி நாய, உருட்டி கீழே.
ஏன் கோவப்படுற? வயலட் சூ கட் சூ வீணா போன சூ.
லட்டி உனக்கு எவ்வளவு திமிருட்டி நாய. நான் உன்கிட்ட தன்னை தந்தா நீ என்ன என்ன செய்யா? என்ன தூக்கி வச்சு கரகம் ஆடிட்டடக்கா.
கரகம் தானே ஆடுனே, டிஸ்கோ டான்ஸ் ஆடல, ஆடுவோமா?
அட பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எட்டி முட்டை கிளவி முட்டை கல்லவாணி.
என்ன டீ
உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? இப்படி காயா இருந்து பாட்டு பாடுறதுக்கா சொல்லிட்டு போனேன். என் நாட்டம் ஆடியாளுவ, என்னெல்லாம் தூக்கி கிடந்து ஆடியா.
இப்ப என்ன செய்யணும்?
ஏட்டி உனக்கு இனியும் சாணி அளவுடைய வேலை இருக்கு, பால் கறக்கூடிய வேலை இருக்கு. அங்க உள்ள அவ்வளவு மாடம் சாணி போட்டு கிடக்கு. உனக்கு அதை அள்ளதுக்கு நேரம் இல்லை. பத்தி எங்க வந்து டையே தக்கை டையே தக்கன்னு ஆடிட்டு கிடக்கா.
வயலட் மண்டை நல்லா கொடுமைப்படுத்து.
எத்தனை மணிக்கூர்? 48 மணிக்கூர் டைம் கேட்டிருந்தா. 48 மணிக்கூர் கழிஞ்ச பிறகு என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்க தண்டனைய. சின்ன பொண்ணு அதுக்கப்புறம் எங்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது, பாத்துக்க.
என்ன தட்டி பண்ணுவா? மிரட்டுறியோ?
மிரட்டல, எச்சரிக்கை உடியேன். என்னை பத்தி உனக்கு தெரியும். இப்பவே கொஞ்சம் சூதானமா நடந்துக்க. சுனா பணா இல்லைன்னா செத்தா பாத்துக்க.
நான் ஒன்ன ஒரு 10 மணிக்கு கஷ்டப்படுத்திட்டு அனுப்பிடலான்னு பார்த்தேன். நீ என்னன்னா இவ கூட கிடந்து நல்ல ஆடியா. போ, நீ நல்ல சாணி எள்ளு போ. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணெல்லாம் வருவா. போ, நீ வச்சு போய் சாணி எள்ளு. மிச்சம் மீதி இந்த நாய் கழுவும். சின்ன பொண்ணு.
ஏக்க கவலைப்படாதீங்க, நான் அள்ளி. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அள்ளுங்க, மிச்சத்தை நான் அள்ளி.
எவளையுமே நம்பப்படாது.
ஏட்டி, நீ தண்டனை தந்தோடனே அப்படி தோண்டு படுத்துருவேன்னு நினைச்சியோ?
எட்டி, உன்னை இப்ப நான் சாணி மேல உருட்ட போறேன்.
உருட்டுடி, உருட்டுடி.
வா, உருட்டேன் வா. என்ன நடக்குன்னு மட்டும் நீ பாரு. நீ எதிர்பார்க்காததை நான் நடத்துவேன் டி. வாடி வாடி, இப்ப நான் சாணியில உன்னை உருட்டல, நான் பாருடி.
உருட்டுடி. நானா படுத்தாச்சுடி. என்ன இதுல இருந்து அசைச்சிரு பாப்போம். அசைச்சு சாணியில கொண்டு போய் உருட்டிரு பாப்போம். உருட்டுடி பாப்போம்.
பாருடி. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Bye celebrities, love you.